Everyone, welcome to Dress for Less and Lifestyle of Sasi. நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா pollachi ராஜாமில் ரோட்டில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. நிறைய பேர் நேரில் விசிட் பண்ணுறீங்க, நிறைய ஆன்லைன் ஆர்டர் போகுது. ரொம்ப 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 நன்றி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா M, L, XL, double XL-க்கான tops பார்க்கலாம். Pure cotton top, umbrella type top, pure காட்டனில் இந்த சம்மர் சமாளிக்கிற மாதிரி. இந்த சம்மரில் நமக்கு எவ்வளோ சித்திரக்கனி இருக்குது, ஈஸ்டர் இருக்குது, நம்ம வெளியே எங்கேயாவது வெக்கேஷன் போவோம். அந்த மாதிரி டைம்க்கெல்லாம் நீட்டாக ஒரு காட்டன் டாப் போட்டு போனால் எப்படி இருக்கும், ஒரு ராயலாக இருக்கிற மாதிரியான காட்டன் டாப்ஸ் மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். டக்கு டக்குன்னு பார்த்துடலாங்க. பாருங்க, அழகான வெந்தய கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த வெந்தய கலர்ல pure kalamkari top, pure cotton. இது இந்த டாப்பே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். இது வந்து ஓவர் கோட் அட்டாச் ஆன மாதிரி இருக்கும். 3 layer top, over coat, front layer and black layer, பேக்கில் பேக் லேயர். பார்த்தீங்கன்னா 3 லேயர்ஸ் இருக்குங்க. இதோட யோக் பார்ட் பாருங்க, ஓவர் கோட் அட்டாச் ஆன மாதிரி இருக்கும். Full and full kalamkari top. இது டாப்பு மட்டுமா அப்படின்னா இல்லைங்க, அதுக்கு ஒரு ஷாலும் இருக்கு. இங்கே பாருங்க, pure cotton top shawl, pure cotton top with shawl. நம்ம சம்மர் சமாளிக்கிறதுக்கு சூப்பரான டாப்புங்க. வெந்தய கலர் டாப் இது. 699 only. M, L, XL, double XL available. 699 only. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து green colour, pure cotton top, full and full flower design and shawl. Shawl நல்லா இருக்கா? ஷால் அண்ட் டாப் இதுவும் ஓவர் கோட் அட்டாச் ஆன மாதிரி தான். ஆனால் பியூர் காட்டன் டாப். பார்த்தா இது ஓவர் கோட் மாதிரியே தெரியாதுங்க. பியூர் எப்பவும் போடுற அம்பரலா டாப் மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறதுனால அப்படி கொடுத்துருக்காங்க. பியூர் 3 லேயர்ஸ் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது என்ன ஆலிவ் கிரீன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த க்ரீனும் சேர்ந்தது சூப்பராக இருக்குது. பியூர் காட்டன், பியூர் காட்டனுங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர், இதுவும் ஃபுல் கலம்கரி தான். Navy blue colour top with shawl. இதுவும் ஓவர் கோட் அட்டாச் ஆன மாதிரி தான் இருக்கும். இதுவும் பியூர் காட்டன் டாப், ரொம்ப அழகாக இருக்குதுங்க. சம்மரை சமாளிக்கிறதுக்கு சூப்பரான டாப்புன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக அழகாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரெட் கலர் டாப். பாருங்க, red colour top with shawl.
செரி ரெட்டுங்க, செம்ம ரெட்டு இது, அந்த மாதிரி ரெட்டு. யோக் பார்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பூ அழகாக த்ரெட் ஒர்க்கு. இது எல்லாமே த்ரெட் ஒர்க்குங்க. இது ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு. எப்போ போல் நமக்கு ரவுண்ட் நெக் வராமல் இப்படி ஒரு நெக் வந்து ஒரு we pattern போட்டு போயிருக்கு. யோக் பார்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா த்ரெட்லேயே ஒர்க் கொடுத்துருக்காங்க. M, L, XL, XXL available. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. டபுள் எக்ஸ்எல்காரங்க உடனே புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா டபுள் எக்ஸ்எல் நமக்கு போன தடவை எந்த வீடியோ போட்டாலும் 2 அல்லது 3 ஹவர்ஸ்க்குள்ளேயே நமக்கு முடிஞ்சிடுதுங்க. அதுக்காக தான். இது பாருங்க, கத்திரிப்பூ colour top with foil print. இந்த ஒரே ஒரு டாப் மட்டும் கத்திரிப்பூ கலர் டாப்பு வித் ஃபாயில் பிரிண்டில் இருக்குங்க. ஆனால் கலர் சூப்பர் கலர். ஷாலும் அழகான ஷால், நல்லா இருக்கா? யாருக்கெல்லாம் பிடிச்சதோ டக் டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. M, L, XL, XXL available. Double எக்ஸ்எல்காரங்க உடனே புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா எப்போ நம்ம வீடியோ போட்டாலும் 2 அல்லது 3 ஹவர்ஸ்க்குள்ளே டபுள் எக்ஸ்எல் சோல்ட் ஆயிடுது. அதனால தான். இங்கே பாருங்க, இது எப்போ நம்ம பார்க்குற wine colour top with shawl. M, L, XL, XXL available. இது பியூர் காட்டன் டாப்புங்க. நம்ம இந்த தடவை நமக்கு வந்தது எல்லாமே மேக்ஸிமம் பியூர் காட்டன் டாப்புங்க. பிளாக்ல அழகான ஒயிட் த்ரெட் ஒர்க்கில் full Ajrakh design with shawl. Black colour ரொம்ப நல்லா இருக்கு. M, L, XL, XXL available. Ajrakh டிசைனில் நெக்ஸ்ட் டாப் பார்க்குறோம் நம்ம. பியூர் காட்டனுங்க. அஜ்ரக் பிரிண்டில் next top wine with white colour காம்பினேஷனில் ஃபுல் அஜ்ரக் டிசைன். ஆனால் காட்டன், பியூர் சாஃப்ட் காட்டனுங்க இது. யோக் பார்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கலர் கலராக த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வித்தியாசமான யோக் பார்ட். நம்ம சம்மருக்கு சூப்பர் டாப்பாக இருக்கும். வெளியே போட்டு போனோம்னா எப்போ போல டாப்பு அந்த பான் பா மாதிரி வர யோக் பார்ட் இல்லாமல் வித்தியாசமாக இருக்கும். M, L, XL, XXL available. Next இதுவும் அஜ்ரக் பிரிண்ட் தான். பிரிண்ட் கிடையாதுங்க, வீவிங் தான். டாப்பு யோக் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்போ இல்லாத மாதிரி ஒரு அருங்கோண டிசைன் வந்து கீழே வந்து இப்படி வித்தியாசமாக இருக்கும். Top with shawl. அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், இங்கே பாருங்கள், நம்ம டாப்பில் ஷோல்டர் வந்து ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க. கை ஆம்கோல் ஃபுல்லாக ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க. டாப்போட ஜாயின் ஃபுல்லாக இந்த கலை டிசைன் தனித்தனியாக வருது பார்த்தீங்களா, அந்த எல்லா டிசைனுக்குமே பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லா டாப்ஸ்க்குமே அப்படி தான் கலை டிசைன் ஃபுல்லாமே ஓவர்லாக் பண்ணியிருக்கு. ஃபுல்லி ஓவர்லாக்டு. எல்லா டாப்ஸுமே இப்படி தான் இருக்குங்க. இப்போ பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு அழகான ஃப்ளவர், அழகான பெரிய பெரிய ஃப்ளவர். இந்த யோக் பார்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெட்டில் கொடுத்துருக்காங்க. நெட்டில் கொடுத்து ஒரிஜினல் மிரர் கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் மிரர் கொடுத்து பிம்பம் கொடுத்து அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதே ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே லாஸ்ட் எட்ஜ்லேயும் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கா? இந்த டாப்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக் தான். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியுது, ஓவர்லாக் டாப் ஃபுல்லாமே ஓவர்லாக்குங்க. இந்த ஒவ்வொரு கலை டிசைன் முடியுது இல்லைங்களா, இங்க பாருங்க, எல்லாமே ஓவர்லாக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றா நம்ம இது வரைக்கும் நான் இதெல்லாம் காட்டவே இல்லை. நல்லா இருக்குங்களா? M L XL XXL available. சூப்பரான ஒரு மெரூன் கலரில் அழகான kalamkari print, pure cotton top, pure cotton top with shawl. Yoke part ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Full and full thread work. ஒரு சின்ன சீக்வன்ஸ் ஒர்க் கூட இல்லாமல் அழகான த்ரெட் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. M L XL XXL available. And pure cotton off ஒயிட்டில் இந்த top with shawl, top with shawl off ஒயிட்டில் இருக்குங்க. அழகான பூக்கள், ஒரு கொடி டிசைன் வந்து கொடி டிசைனில் பூ இருக்கிற மாதிரி இருக்குது. இது ஏற்கனவே ப்ளஸ் சைஸில் வந்தது, இப்போ தான் M2 XXL வந்திருக்கு. இது ஒரு கலருங்களா? இதே டிசைனில் ஒயிட் வித் மெரூன், அது வந்து ஒயிட் வித் கிரே. இந்த டிசைன் வந்து ஒயிட் வித் மெரூன், ஃபுல்லி ஓவர்லாக்டுங்க. Top with shawl. இது பாருங்க, இதுவும் அஜ்ரக் பிரிண்ட் தான், ஆனால் பட் மல் காட்டன். இது pure mul cotton, white and black காம்பினேஷனில் இருக்கு. Pure mul cotton top with shawl. M L XL XXL available. இது வந்து எப்பவும் வர்ற நமக்கு அந்த எல்லோ கலர் பீஸ் தான். நிறைய பேர் ரீஸ்டாக் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். M L XL XXL available. Pure cotton top, இதுவும் ரீஸ்டாக்டு தான். Top with shawl, full cotton top, M L XL XXL available. இது நம்ம இக்கத்து டிசைனில் வந்தது இல்லைங்களா, அதே டாப் தான், பிளாக் கலர். இக்கத்து டிசைனில் வந்த அதே டாப் தான், பிளாக் கலர். இது நிறைய மூவ் ஆச்சுங்க. ப்ளூ கலரில் வந்துருந்துச்சு, ஒயின் கலரில் வந்துருந்துச்சு, பிளாக் கலர் வந்துருச்சு. ஆனால் இப்போ நம்ம ரீஸ்டாக் பண்ணது பிளாக் மட்டும்தான். M L XL XXL available.
இது நிறைய பேர் கேட்டே இருந்தாங்கங்க. கிளியரன்ஸில் தான் இது நிறைய போச்சுங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் இந்த ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு இது வேணும்னே கேட்டுகிட்டே இருந்தாங்க. அழகான அந்த பெயிண்டிங் டிசைன் மாதிரி அழகாக பூ பண்ணியிருக்காங்க. White with wine colour combination, full thread work, full thread work and shawl. 699 only. M L XL double XL available. இது க்ரீன் கலர் டாப்புங்க. M L XL double XL available. Yoke part பார்த்தீங்கன்னா வி நெக்கில் இருக்கும். இதெல்லாம் ஒரிஜினல் மிரர். இது எல்லாமே ஒரிஜினல் மிரர். We பேட்டர்னில் இருக்கும். ஆனால் நெக்கு வந்து ரொம்ப லோவாக இருக்காது, மேலே தான் இருக்கும். Top with shawl, pure cotton. M L XL double XL available. Next இது ஒயின் கலரும் இல்லை மெரூன் கலரும் இல்லாமல் ஒரு கலருங்க. உண்மையாலுமே நல்லா இருக்குது. ஃபுல் த்ரெட் ஒர்க்கில் டாப்பு வித் ஷால். இதுவும் ரீஸ்டாக் தான். நம்மக்கிட்ட இது ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கு. இதுவும் ரீஸ்டாக் தான். M L XL double XL available. இங்கே பாருங்க, அழகான க்ளோஸ் நெக்கு. இங்கே பாருங்க, க்ளோஸ்டு காலர் உள்ள டாப்பு வித்து இந்த மாதிரி டர்சல்ஸ் எல்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. Olive green colour combination, white with olive green colour combination and shawl. M L XL double XL available. அழகான லேவண்டர் கலர் டாப்புங்க. Lavender colour top, M L XL double XL available. Navy blue colour combination, navy blue colour with shawl, 699 only. Yellow colour with pink colour combination. சூப்பராக இருக்குல்ல? இது நமக்கு ஒரு தடவை ப்ளஸ் சைஸில் மட்டும் வந்துச்சு. இப்போ எம் டூ டபுள் எக்ஸ்எல்ல வந்திருக்குங்க. ரொம்ப அழகான colour, yellow with pink combination. இந்த கலரில் நான் ஒரு புடவை, பட்டு புடவை கூட வச்சுருக்கேன். M L XL double XL available. Fully overlocked. Colour combination சூப்பராக இருக்கு. இது வந்து magenta blue colour top with shawl. Yoke part ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க். நம்ம வெளியே வெக்கேஷன் எல்லாம் போனோம்னா இந்த டாப்ஸ் எல்லாம் செமையாக இருக்குங்க. M L XL double XL available. இது நம்மளோட எவர் கிரீன் டாப் ஆயிடுச்சு. திரும்ப திரும்ப எல்லாரும் கேட்குற அதே டாப் தான். Kalamkari top with red colour pattern பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் மாதிரி வந்து ஒரு சின்ன வி வந்திருக்கு. Top with shawl, 699 only. போன தடவை இந்த ஒரு கலர் தானே வந்துச்சு. இந்த தடவை பாருங்க, நேவி ப்ளூ கலரில் இன்னொரு டாப்பும் வந்திருக்கு. Same piece, same design, but colour மட்டும் வேறு.
அதே சேம் தான், ஆனால் இதில் டசல்ஸ் வந்து முன்னாடி கொடுத்துருக்காங்க. M, L, XL, double XL available. Mustard colour top, mustard colour top with shawl. இது எல்லாமே த்ரெட் ஒர்க்குங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் இங்கே யோக் பார்ட் ஃபுல்லாமே வந்து சீக்வன்ஸ் ஒர்க் வேண்டாங்கிறாங்க. அதனால யோக் பார்ட் ஃபுல்லாமே குழந்தைய வச்சுருக்கிறவங்க, குழந்தைய இப்படி தூக்கி வைக்கும்போது இதெல்லாம் குழந்தைக்கு ரேஷஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் த்ரெட் ஒர்க் தான் கேட்குறாங்க. M, L, XL, double XL available. Mild lavender colour, செம்ம சாஃப்ட் மல் காட்டனுங்க. செம்மையான சாஃப்ட்டு மல் காட்டன். ஆஃப் ஒயிட்டில் லாவெண்டர் கலர் பூ போட்டிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு எடுத்துக்கோங்க. இதோட யோக் பார்ட் பார்த்தீங்கன்னா யூ ஷேப்பில் வரும். M, L, XL, double XL available. இது நமக்கு ஏற்கனவே வந்த டாப் தான், கொடி டிசைனில் top with grey colour shawl. இது ரீஸ்டாக், மறுபடியும் நிறைய பேர் கேட்டங்காட்டி ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். M, L, XL, double XL available. ஒவ்வொரு டாப்பும் பார்த்தீங்கன்னா 699 ஒன்லி. டபுள் எக்ஸ்எல்காருங்க கொஞ்சம் குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிங்க, ஏன்னா சீக்கிரமே முடிஞ்சிருது. அதனால தான் நிறைய டபுள் எக்ஸ்எல் கஸ்டமர்ஸ் தான், அதனால தான். M, L, XL, double XL available, 699 only. Thank you.